அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். 16 மாற்றுத் தங்கமும் 500 மாற்றுத் தங்கமும். 24 கேரட் தங்கம் தெரியும், 22 கேரட், 18 கேரட் கூட தெரியும். அது என்ன 16 மாற்றுத் தங்கமும் 500 மாற்றுத் தங்கமும்? இதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்க மாத்தூர் கோயிலுக்கு வரணும். அங்கே கொங்கண சித்தர்னு ஒரு முனிவர் தாமிரத்தை தங்கமாக்கிற ரசவாத வித்தை கலவையை தயாரித்து சோதனை செய்து பார்த்தார். முதல்ல 9 உலோகங்களையும் சூதம், லிங்கம், அரிகாரம் இதெல்லாம் கலந்து ரசவாதம் செய்து 16 மாற்று தங்கத்தை தயாரித்தார். அப்புறம் மாத்தூரில் இருக்கிற கரிமேட்டு புன்சை என்கிற காட்டிலிருந்து விளாரி அப்படிங்கிற பச்சிலையிலேருந்து சாறு எடுத்து உலோகங்களோடு கலந்து நெருப்பு விட்டு காய்ச்சி 500 மாற்று தங்கத்தை உருவாக்கினார். இப்படி முனிசிரேஷ்டர் மக்களுக்கு நல்வழி காட்டாமல் பேராசை வயப்பட்டு தங்கம் தயாரித்ததை பார்த்த ஈசன் பிச்சாடனர் உருவில் வந்து அவரை தடுத்தாட்கொண்டார். திடீர்னு தாக விடாயால் விக்கி கொங்கண சித்தர் தண்ணீர் தண்ணீர்னு கேட்டப்ப பிச்சாடனர் தண்ணீர் கொடுத்து அவர் தாகத்தை தணிச்சிட்டு அவர் உருவாக்கி வச்சிருந்த தங்க குடுவைகளையும் ரசவாத மருந்துகளையும் காலால் தட்டிவிட்டு மறைஞ்சாராம். அப்போத்தான் கொங்கண மகரிஷிக்கு ஞானோதயம் ஏற்பட்டு அழியும் தங்கத்தை விட அழியாத நிம்மதி பேரை வழங்கும் இறைவனை வழிபடுவதே சிறந்ததுன்னு முடிவெடுத்தாராம். 500 மாற்று வரை தங்கம் தயாரித்த ஊர் என்பதால் இந்த ஊருக்கு வந்து மாத்தூர்னு பேராம். இன்னும் பல சிறப்புகளை கொண்டது மாத்தூர் கோயில். நகர்த்தார் கோயில்கள் 9இல் இதுவும் ஒன்று. இந்த சிற்பக்கலைக்காக பார்க்கப்பட வேண்டிய கோயில்களில் ஒன்று இது. சிம்மங்களும் யாழிகளும் இதன் ஸ்பெஷல். கலங்காத கண்ட விநாயகர், ஐநூற்றீஸ்வரர், பெரியநாயகி அம்மன், 4 சிம்மங்களின் மேல் அமைக்கப்பட்டிருக்கும் உயர்மிகு நந்தி, இதெல்லாமே ரொம்பவே ஸ்பெஷல் இங்கு சிறப்பு. 108 சங்காபிஷேகமெல்லாம் அப்பப்போ நடக்கும். பல நூற்றாண்டுகள் தாண்டியும் செழித்திருக்கும் ஸ்தல விருட்சமான மகிழ மரம், அது மகிழ மரமும் ஆனந்த முனீஸ்வரரும் இங்கே ரொம்பவே சிறப்பான ஒரு காட்சி. ஸ்தல விருட்சத்தை வெட்டாமல் அதன் போக்குக்கு ஏற்றாற் போல சுவரை வடிவமைத்திருக்கிறார்கள். முன்பிருந்த கோயில் 1500 வருடங்களுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓங்கி ஒலிக்கும் மணிகள் முனீஸ்வரன் சந்நிதிக்கு முன் அழகாக காட்சியளிக்கும். கேட்கும் கணந்தோறும் புல்லரிக்க வைக்கும், மெய்மறக்க வைக்கும், விதிர் விதிர்க்கும். இங்கே இரட்டை பைரவர்களுடன் நாய்கள் இருக்கும். அதாவது நாய்கள் அந்த இரட்டை பைரவர்களுடன் காட்சி தரும் கால பைரவர் மூர்த்தம் சிறப்பு. வேறு எங்குமே காண இயலாதது என்று நினைக்கிறேன். கேட்டதெல்லாம் கொடுக்கும் காமதேனு பசு வாகனம் பிரகாரம், அதாவது அந்த வாகனங்கள் நிறைய இருக்கும் அந்த கோயிலில். ஒவ்வொரு பிரகாரமாக வரும்பொழுது நான் ஒவ்வொரு வாகனங்களையும் எடுத்தேன். அப்புறம் வாகன கொட்டகை, நந்தவனம், புஷ்கரணி எல்லாமே இங்கே வெகு சிறப்பாக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். இக்கோயில் இன்னொரு சிறப்பு என்னவெனில் இங்கே வளர்க்கப்படும் நட்சத்திர மரக்கன்றுகள். இயற்கையை நேசிக்கும் யாருக்குமே மிக பிரியமான இடம் இது.
27 மரக்கன்றுகள் 27 நட்சத்திரங்களுக்கு ஏற்றாற் போல ஒரே இடத்தில் வளர்க்கப்படுகின்றது. எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பரிகார ஸ்தலம் போன்றது இது. கட்டடக்கலை சிறப்பு வாய்ந்த இக்கோயிலில் தாய் தூண்கள், கர்ணக்கால் தூண்கள் வெகு சிறப்பு. இதில் கர்ணக்கால் தூண்கள் ஒரே கல்லால் அமைக்கப்பட்டு 16 கோண வடிவுடையதாக செதுக்கப்பட்டுள்ளது. அதில் தாமரை கட்டமைப்பு, கலசம், தாடி, குடம், இதழ், பூ, முனை ஆகியன நுட்பமாக செய்யப்பட்டுள்ளன. 12 ராசிகளுக்கும் மேல் விதானத்தில் செதுக்கப்பட்டுள்ள அழகே அழகு. 12 ராசிகளையும் செதுக்கியிருக்காங்க. மகாமண்டப வாயில்படிகள் நீண்ட வாயில்படிகளாக இருக்கும். 2 யானை சிற்பங்கள் இருக்கும். அதில் துவார பாலகர்கள் பீடங்கள் ஆகியன அத்தனையையும் ஒரே கல்லால் செதுக்கியிருக்காங்க. தஞ்சாவூரிலிருந்து பெருங்கற்களை, வெள்ளை கற்களை 12 காளை மாடுகள் கொண்ட வண்டியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். மெதுவாக வருவதால் அவற்றுக்கு ஆமை வண்டி என்று குறிப்பிடுவார்களாம் அவற்றை. 1934ஆம் ஆண்டிலேயே ரூபாய் 16 லட்சம் செலவில் திருப்பணி செய்யப்பட்ட கோவில் இது. காளையும் யானையும் உடலாகவும் தலை ஒன்றாகவும் கொண்ட சிற்பம். 2 தலை இருக்கும், ஒரே 2 உடல் இருக்கும், தலை ஒன்றாக இருக்கும். மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட சிற்பங்கள் இங்கே உள்ள தூண்களில் வடிக்கப்பட்டுள்ளன. தட்சிணாமூர்த்தி மண்டபத்தை தாங்கும் சிங்கங்களின் வாய்க்குள், இந்த வாய்க்குள்ளே உருளும் கற்சிற்பங்களை கல் உருளும் அந்த இதுக்குள்ள செதுக்கி உள்ளனர் சிற்பிகள். என்ன ஆச்சரியம்னா 6 சென்டிமீட்டர் அளவில் திறந்திருக்கும் சிங்கங்களின் வாய்க்குள் உருளும் கல்குண்டின் சுற்றளவு சுமார் 30 சென்டிமீட்டர். எப்படி அதுக்கு உள்ளேயே வச்சு செதுக்கியிருக்கணும், வாயை திறக்காமல் அது உள்ளே இருக்க கல்லையே வடிவமைச்சு செதுக்கியிருக்காங்க. இன்னும் இன்னும் கஜசம்ஹாரமூர்த்தி, இரண்ய சம்ஹாரமூர்த்தி, சரபேஸ்வரமூர்த்தி, ஏகபாதமூர்த்தி, கண்ணன், கஜேந்திர மோட்சம், உலகளந்த பெருமாள், பிட்சாடனர், பிரதோஷ காலத்தில் அமிர்தம் கடைதல், பிரதோஷ காலத்தில் அமிர்தம் கடைதல், நிசும்பசூதனி சிற்பங்கள் சிறப்பு வாய்ந்தவை. கோபுரத்தில் ராமாயண பெரிய புராண காட்சிகள், சைவ வைணவ அடியார்கள், விநாயகர் வடிவங்கள், சுதை சிற்பங்கள் அவையெல்லாம் வடிக்கப்பட்டுள்ளன. இவையெல்லாம் மிகச் சிறப்பு வாய்ந்தவை. இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா திருவோடு மரம் இருக்கிறது. மேலும் நகர விடுதியும் பசுமடமும் இருக்கின்றன. இப்போ அப்புறம் இன்னொரு கல்யாண மண்டபம் கூட கட்டியிருக்காங்க. இப்போது உள்ள பெருமாள் கோயில், சிவன் கோயில், காட்டுக்காளியம்மன் கோயில் 200 வருடங்களுக்கு முன் பாண்டிய மன்னரிடம் பெற்று திருப்பணி செய்யப்பட்டவை. இவ்வூருக்கு அழகு சேர்க்கும் அழகு நாச்சியம்மன் கோயிலும் அருகில் அந்த அருகில் உள்ள அந்த பக்கத்தில் கண்டனூரில் உள்ளது.
அனைத்து கோயில்களிலும் தினசரி 5 கால பூஜைகளும் வருடாவருடம் திருவிழாக்களும் நடைபெறுகின்றன. இங்கே அக்ரஹாரம் இருக்கிறது. சஷ்டி இந்த கோயிலில் வந்து சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் செய்து கொள்பவர்கள் பெருகி வருகிறார்கள். கொங்கண மகரிஷி போல தங்கம், வெள்ளி, மண், பெண், பொன் உலோகாதாய பொருட்கள் மீது மனதை செலுத்தாமல் 500க்கு மாற்றுரைத்த ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் பாதம் பற்றி பரவி இம்மைக்கும் மறுமைக்கும் ஏழேழு பிறவிக்கும் செய்த பாவம் தொலைத்து புண்ணியம் சேர்ப்போம். வாழ்த்து. ஐநூற்று ஈஸ்வரர் அருள் பெரியநாயகியை கைதொழுவார் அனைவருக்கும் கற்பகமாய் வாழ்வமையும். மாத்தூர் கோயிலின் மாண்புகளை படித்தறிந்து பார்த்தால் பரவசமே, பரமன் அருள் கிடைத்திடுமே. நன்றி.